ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலு சியாம தாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதக தாரை, ஏழு வதை தாரை, எட்டு மைத்திர தாரை, ஒன்பது பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் ஒன்பது தாரைகள் இருக்குது. இந்த ஒன்பது தாரையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த நாலு நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பா கார்த்திகை ரோகிணி நீங்கள் சி வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்குது இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க அதனால் அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி பெறக்கூடிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. பதினொன்று நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. பனிரெண்டாவது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூணு நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. பதினாலு காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பதினஞ்சு நன்மையற்றது, சுபீட்சத்தையும் அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. பதினேழு நன்மை தரும். பதினெட்டு பணப்பகையை தரும் நட்சத்திரம். பத்தொம்போது அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். இருபது நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும் அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. இருபத்தி மூணு அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. இருபத்தி நாலு சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வ வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோ கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ச ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரங்க, வணக்கங்க. பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டாவது நட்சத்திரமாக வருகிறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம் எட்டாவது நட்சத்திரமாக வருகிறது. சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள். உண்மையாக உழைக்கிறங்கிறத விட நல்லா உழைப்பாங்க. உழைக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். பூசம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதால நல்ல உழைக்கக்கூடிய அன்பர்கள். இதுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சேமமாக எல்லா வளமும் நலமும் இந்த பிறவியில் நீங்கள் அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய இந்த பதிவை கொஞ்சம் கேட்டு நீங்கள் அனுசரிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இரண்டாவது நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்யத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னா, ஆக்டிவேட் பண்ணுறதுனா என்னங்க அர்த்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஒன்றும் யாரையும் எதுவும் ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஆயில்யத்துக்கு உண்டான அதி தேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அதி தேவதை யார்? ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதர் தான் அதி தேவதை ஆயில்யத்துக்கு. அவரை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அப்போது இது வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கிறதால நல்ல காசு பணம் சம்பத்தும் கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். வைப்ரேஷன் இருக்கக்கூடிய கோயில் திருப்பரங்குன்றத்தில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருங்கைக்காய் உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். நிறைய அடிக்கடி இதை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். புன்னை மரம் வளர்ப்பது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எட்டாவது நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை லக்ஷ்மி வழிபாடு, லக்ஷ்மி தான். இந்த லக்ஷ்மி வழிபாடு பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுலேயும் குறிப்பாக அல்லது லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்தல் வேண்டும். சுவாதினாலே யாருங்க? லட்சுமி நவர நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரங்கள். துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாத அது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அதாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த சுவாதியில் அவதரித்தவர் யாருன்னா லட்சுமி நரசிம்மர், நரசிம்ம பகவான். ஆக்டிவேட் பண்ணக்கூடியது அப்படின்னா திருச்சி திருவானைக்காவில் காவல் சனீஸ்வரர் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். தேன் சாப்பிடலாம், காபி சாப்பிடலாம், உலர்ந்த திராட்சை சாப்பிடலாம், மருத மரம் நட்டு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும், சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். அடுத்தது ஆறாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை சூரிய பகவான். காலையில் எழுந்தீங்களா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க வேலைக்கு போனால். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எனர்ஜி இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் ராஜதுர்கையில் உள்ள ராகுவை வழிபாடு செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு பழம் அடிக்கடி சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க. ஆரஞ்சு பழம் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளவும் நல்லது. இடிதாங்கி மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வர வேண்டும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும், நல்ல சௌபாக்கியம் கிடைக்கும். இப்போது இந்த ரெண்டாவது நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி, நாலாவது நட்சத்திரம் பூரம் பூராடம், பரணி இல்லை, பரணி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரணியை திருமணம் செய்யக்கூடாது. பரணியில் பிறந்தவர்கள் பூச நட்சத்திரத்தை மணம் முடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நண்பர்கள் உதவாது, கூட்டு தொழில் கூட்டாளியாக இருக்கிறாரு, பார்ட்னர்ஷிப்பு வரன்றாரு, இவர் ரொம்ப விரும்புகிறாருன்னா கூட நீங்கள் அவரை ஏற்றுக்காதீங்க. Poosam versus Bharani dead against, ஆகவே ஆகாது. இப்போது இந்த பூரம் பர பூராடம் ஆகும்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது நட்சத்திரம் அஸ்தம் திருவோணம் ரோகிணி, எட்டு வந்து சுவாதி சதயம் திருவாதிரை, ஒன்பது விசாகம் பூரட்டாதி புனர்பூசம். இந்த அஞ்சு அஞ்சு மூணு பதினஞ்சில் ஒன்று கழிச்சிருங்க. யார்? பரணியை கழிச்சிருங்க, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். மீதி பதினான்கு நட்சத்திரத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டுத் தொழில், ஆஃபீஸ் கொலிக், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, எதிரோடு பக்கத்தோடு எல்லாரும் யாராக என்ன நட்சத்திரத்தை கேட்டுங்க. இந்த நட்சத்திரத்தில் அவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, அவங்க அவங்க இந்த நட்சத்திரம்னு சொன்னால் அவங்கக்கிட்ட நீங்களாக வாலண்டியராக போய்க்கணும், பழகலாம். அவங்களால உங்களுக்கு அனுகூலம். சரி, மீதம் உள்ள இருபத்தி ஏழு பதினாலு சரின்ட்டீங்க சார், மீதி பதிமூணு இருக்க, இந்த பதிமூணு பா கண்ட விலைக்கு வந்துடுங்க. அவங்களுக்கு அவங்க நண்பராக இருக்காங்க சார் அப்படின்னா வேண்டாம். நீ அவங்களால, அதாவது உங்களால் அவங்களுக்கு ஒன்றும் ஆதாயம் இருக்கலாம், ஆனால் அவங்களால உங்களுக்கு நிச்சயமாக ஆதாயம் இல்லை. இந்த பதினான்கு நட்சத்திரம் ரொம்ப சூப்பர். இதை நம்ம நீங்கள் இது பண்ணிக்கிங்க. இதில் ரெண்டு ஆறு எட்டு நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணி நல்ல சௌகரியமாக இருக்கிறதுக்கான வழி வழிவகைகளை சொல்லியிருக்கோம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த எல்லா எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று இருக்க ஆண்டவனை நாம் பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.